Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம், எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன தெரு வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்திருக்கோம். இன்று சங்கட சதுர்த்தி, அந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகர் ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர், விநாயகர் ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர். இன்றைக்கி சங்கடா சதுர்த்திக்கு யார் எல்லாம் இன்றைக்கி கோயிலுக்கு போனீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். தை மாதம் சங்கடகர சதுர்த்தி வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. சங்கடகர சதுர்த்தியில் ஒரு செல்ல குட்டி குழந்தைக்கு இன்றைக்கி வந்து துலாபாரம் வந்து போடுறாங்க. அந்த வீடியோவும் இதுலேயே வரும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. குழந்தை அழகாக க்யூட்டாக இருக்கும். இன்றைக்கி அந்த குழந்தைக்கு துலாபாரம் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். துலாபாரம், சங்கடகர சதுர்த்தி, சாமிக்கு வந்து தீபாரத்தனை எல்லாமே தான் நம்ம பார்க்குறோம். விநாயகருடைய துணை எல்லாருக்குமே இருக்கும். நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Cheyyar Murali Vidya YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.